போட்டு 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 போட்டா. அதே கடைசியில கார் எதுனாங்க அது அது உள்ளூர் தூத்துக்குடி வண்டி இருந்து போட்டா. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் வட்டம் நாகம்பட்டியின் காவல் தெய்வமான அய்யனார் துணை கருப்பசாமி திருக்கோவில் ஆடி மாத கொடை விழாவினை முன்னிட்டார் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள்.
ஆ இல்லை பார்த்துக்கோ, மெமரி கார்டை பார்த்துக்கோ.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சகாய தேனி மாவட்டம் தேவாரம். தேனி போட்டு போட்டு போட்டா சகாய தேனி மாவட்டம் தேவாரம் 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 ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சரவணார். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பழனி பொம்மையா புறமா உத்தரப்பிரதேச புகழ்ச்சியாபுரம் மலைப்போயில் அம்மன் துணை சங்கர் மணக்கரையா வடக்குவா செல்லி அம்மன் துணை கலங்கரை முத்து சிவல பெரியா வடக்குவா செல்லி அம்மன் துணை கலங்கரையா சீவ டாக்டர் சுப்பையா மன்னன் ஸ்ரீ துர்காம்பிகை சீவல சேரியா பாலன் சொக்கலிங்க புறமா கணேச நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரையா பழனிசாமி கருமசாமி பிருத்திவிகா ஸ்ரீ மூலா மயிலா வனமாமலை பெருமாள் ஆச்சார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா பரமசேவத்துறை நிவாக காளிநாதன் சிங்கராஜபுரம் கரிக்கரை ஈஸ்வரன் தேனி மாவட்டம் சின்ன ஓபலாபுரம் கருப்பசாமி வாண்டியா நாகம் பட்டியா துணைப்பாண்டி தேவர் தீவிர சுப்பையா பாண்டியன் கீழ மங்களமா கீழ மங்களமா நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வாழ் வண்டி பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி வண்டி கொஞ்சம் கொய்யப்பட்டனே பதினான்கு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சகாய தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் தேவாரம். சகாய தேனி மாவட்டம் தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதியா முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பழனி பொம்மையா புறமா சகாய தேனி மாவட்டம் தேவாரமா உத்தன் ரோஹித் குமரட்டியாபுரம் மலைப்பாறை அம்மன் துணை மணற்கரை சங்கர் வடக்குவா செல்லியம்மன் துணை கலங்கரையா டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவல தேவியா.
இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம்
முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா, தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா சகாயம் தேனி மாவட்டம் தேவாரம், தேனி மாவட்டம் தேவாரம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பழனி பொம்மையாபுரம் பழனி பொம்மையா கட்டலாங்குளம் தருவாவா எட்டிப்பட்டி சரவணனா மேஸ்திரி ராயனா கீழப்பட்ட கடுமையான போராட்டம். முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் பதினான்கு கோடி காளைக்கால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பழனி பொம்மையாபுரம்.
ஆ வேண்டாம் வேண்டாம், ஏதாவது சிக்கிக்கிட்டா போச்சியா,
பழனி பொம்மையாபுரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா.
ஏதாவது மாட்டிக்கிட்டா போச்சு.
இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு பாலன் சொக்கலிங்கா புறமா கடுமையான போராட்டம். பொம்மையா புறமா சொக்கலிங்கா புறமா பொம்மையா புறமா சொக்கலிங்கா புறமா தேனி மாவட்டம் தேவாரமா
ம்.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் வட்டம் அய்யனார் சாமி துணை கருப்பசாமி துணை கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு போட்டு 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 நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஏய், வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு. ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு கோடி காலங்கள், பதினான்கு கோடி காலங்கள்.
இழுத்துட்டாடியா.
தமிழகத்தின் தலை சிறந்த வீரர்கள் மற்றும் தலை சிறந்த சாரதிகள் வந்து வரும் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு கோடி காலங்கள். முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரமா சகாய தேனி மாவட்டம் தேவாரமா எட்டிப்பட்டி சரவணனா சந்திராபுரம் தர்மாவா?
சரி, ஓட்டிக்கோ, போ முன்னாடி. அப்படியா? ஓட்டிக்கோ, அடுத்த வருஷம் ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம். முதல் இடத்துல பிடிப்பதற்கு கீழப்பாட்டம் முத்தா முதல் இடத்துல பிடிப்பதற்கு நீயா நானா? கடுமையான போராட்டம். காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியில கட்டு கொம்பு கையில தா கப்பா தெரியுதா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா சகாயம் தேனி மாவட்டம் தேவாரம், சகாயம் தேனி மாவட்டம் தேவாரம், தேவாரம், தேவாரம்.
இழுத்துரு, முன்னாடி போயிரு. கேப் கிடைச்ச முன்னாடி போயிரு. ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ. இழுத்துரு, இழுத்துரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏ, முன்னாடி மலைச்சு விட்டு கேமரால லென்ஸில் விழுகுது.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உடையடி சுடலை ஆண்டவர் துணாய், உடையடி சுடலை ஆண்டவர் துணை அருள்சேவர் வள்ளியூர் தளவாய் மாடசாமி ஆலயத்தில் காங்கேயம் குளம், காங்கேயம் குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா.
இழுத்துரு, இழுத்துரு,
இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருவள்ளூர் மாவட்டத்தின் பெருமையை சேர்த்திருக்கிறார்.
இழுத்துரு, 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 இழுத்துரு.
டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக
ஓட்டிக்கோ, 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 ஓட்டிக்கோ. இழுத்துரு.
வருகால் முற்றா வருகால் தலை முருகேசனா பேட்டை செல்ல.
எட்டிப்பட்டி சரவணனா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு நான்கு ஜோடி காளைகள். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உடை உடையடி சுடலை ஆண்டவர் துணை அருண் தேவர் வள்ளியூர் ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி தேவர் காங்கேயன் கொல்ல முதலாவதாக. இரண்டாவது மூணாவது இரண்டாவது மூன்றாவது ஒரே மாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவலப்பேரி துர்காம்பிகை சீவலப்பேரியா. டாக்டர் வாட்டில் வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்ட தலைவர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கனகத்தேவர் கனகத்தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வடக்குவா செல்லியம்மன் துணை கலங்கரை வடக்குவா செல்லியம்மன் துணை காலங்கரை. ஊட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டை முத்துவா. வீட்டை செல்லப்பாவா மருகால் தலை முருகேசனா மருகால் தலை முத்தா. கடுமையான பெரு மூலக்கரை மாரியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு பேட்டை செல்லப்பாவா மருகால் தலை முத்தா மருகால் தலை முருகேசனா மூலக்கரை மாரியா எட்டிப்பட்டி சரவணனா.
லைட்டாக ஓட்டி நம்ம சுற்றிடுவோம். ம் சுற்றிடுவோம். திருப்பிடு திருப்பிடு.
ஏய் என்ன மெதா மெதா ஐயா மெதா. புது மாடா அந்த உரை. ஆ ஓட்டிக்கோ.
கொஞ்சம் போட்டு செல்லப்பாண்டியா கொடிக்கிட்டீங்களா? செல்லப்பாண்டியா கொடிக்கிட்டீங்களா? முடிவு சொல்லடா. யாரு செல்லப்பாண்டா? Right right right. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவலப்பேரி துர்காம்பிகை சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்ட தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவலப்பேரி துர்காம்பிகை சீவலப்பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முத்துவா. இரண்டாவதாக பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பதா இரண்டாவதாக பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பதா
லைட்டாக ஓட்டிக்கய்யா.
உடையடி சுடலை ஆண்டவர் துணை அழகுத்தேவர் வள்ளியூர் ஸ்ரீ தலைமை மாடசாமி துணை ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குள்ளாம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறுகால் தலை முருகேசனா, மறுகால் தலை முத்தா, பேட்டை செல்லப்பாவா, சிவலப்பேரி மாரியா? கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவலப்பேரி துர்காம்பிகை சீவலப்பேரியா. வேட்டி வருகின்ற காரதி மறுகால் தலை முருகேசன் துணைச்சாரதி மின்னல் நாயகன் கொட்டக்கூடிய ஆனந்தான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உடையர் உடையடி சுடலை ஆண்டவர் துணை அருண் தேவர் வலியுறுத்தி தளவாய் மாரசாமி துணை ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குள்ளாம்.
அங்கிட்டே அங்கிட்டே
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை செல்லப்பா துணை சாரதி முத்துவா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவலப்பேரி துர்காம்பிகை சீவலப்பேரியா திருநெல்வேலி மாவட்ட தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முத்துவா. ஒரு ஆனந்தனே ஆனந்தனே ஆனதுல சக்கரத்தை கொண்டு போய் இறங்க ஏன் அப்படி கொண்ட வண்டி எதுவும் இல்ல. பாத்துக்க மாடு சக்கரத்துல இருந்து இறங்க வேற ஒண்ணும் இல்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை தீபால பேரி தீபால பேரியா ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேசன் துணை சாரதி மின்னல் நாயகன் கொட்டகுடி ஆனந்தான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உடையடி சுடலை ஆண்டவர் துணை அருண் தேவர் வலியுறுத்தி தளவாய் மாரசாமி துணை ஆணைக்குட்டி தேவர் காங்கேயன் பிள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதார் திருநெல்வேலி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்திட்ட திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை தீபால பேரியா ஓட்டி வருகின்ற சாரதியா தீபல் மறுகால் தலை முத்துவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா வடக்குவா செல்லியம்மன் துணை காலாங்கரை வடக்குவா செல்லியம்மன் துணை காலாங்கரை ஓட்டி வருகின்ற சாரதியா கீழப்பாட்ட முத்துவா. பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது கனகத்தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி மூலக்கரை மாரியா. கீழப்பாட்ட முத்தா மூலக்கரை மாரியா பேட்டை செல்லப்பாவா மறுகால் தலை முருகேசனா மறுகால் தலை முத்தா.
ஆ
கடுமையான போராட்டம். ஏன்னா ஓட்டாளி யார் பேசுறாதியா, யார் யார் அரசுக்காதியா, மாடு விரட்டு மட்டும் ஓட்டிக்க போட்டா போட்டா போட்டு போட்டு வண்டி போட்டா வண்டி போட்டு வண்டி போட்டா அதே வளையல் வளையல் போட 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 வளையல் வளையல.
ஓட்டியா சுத்தி வந்துரு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாகத்தி துர்காம்பிகை துர்காம்பிகை தீபால தேவி. பேசி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேசன் துணை சாரதி மின்னல் நாயகன் கொட்டகுடி ஆனந்தான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உடையடி உடையடி சுடலை ஆண்டவர் துணை அருண் தேவர் வள்ளியூர் ஸ்ரீ தடவாய் மாரசாமி துணை ஆனைக்குட்டி தேவர் காங்கேயன் குளம் காங்கேயன் குளம்.
அங்க போயிட்டு வந்துடும். இல்லைன்னா புழுதியில முன்ன கூட போயிருமா புழுதியில.
ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா துணை சாரதி முத்துரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாகத்தி துர்காம்பிகை துர்காம்பிகை தீபால தேவியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முத்துரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கனகத்தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கராய். ஓட்டி வருகின்ற சாரதி மூலக்கரை மாறியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது யார் ஓடாத யார் ஓடாத யார் ஓடாத யார் ஓடக்கூடாது யாரும் ஓடக்கூடாது. மாடு விரட்டு மட்டும் ஓட்டிக்கிருந்தா யாரும் ஓடக்கூடாது. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா வடக்குவா செல்லியம்மன் துணை காலாங்கரை வடக்குவா செல்லியம்மன் துணை காலாங்கரை.
ஏய் ஏனே இப்படி போட வர தள்ளி போனேன்.
போட்டுமே வேகத்துக்கு அறுபது போட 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 போட. கடுமையான போராட்டம். முதல்ல என்ன அந்த வண்டி ஏன்னா வளைவுல வண்டி மாட்டை கெடுக்கத்தானே இப்படி பாட்டியா? போட்டு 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 இழுத்துங்க இழுத்துரு இழுத்துரு. திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம். திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா முதல் இடங்களை பிடிப்பதற்கு மறுகால் தலை முருகன் அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு கொஞ்சம் அவ்வளவு அவ்வளவு நார்மல் நார்மல் நார்மல்.
மெதுவா வாயா.
மறுகால் தலை முருகேசனா பேட்டை செல்லம்பாவா மறுகால் தலை முத்தா மூலக்கரை மாரியா கீழப்பாட்ட முத்தா. கடுமையான போராட்டமே முதல் இடங்களை பிடிப்பதற்கு பூஞ்சிட்டு மாட்டு வண்டி வந்ததிலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது சீட்டு எடுத்து இரண்டாவது வெடி எடுத்து தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை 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 தீபால தேரியா. அடே பையன் போன எங்க போறானே பையன் எங்க பையன் போறேன் எங்க ஒரு ரேஸ்க போறா மாடு ஒரு செத்த பெருமையா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து இரண்டாவதாக முதல் கொடி எடுத்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அருண் தேவர் வள்ளியூர் ஆணைக்குட்டி தேவர் காங்கையன் குளம் காங்கையன் குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா துணை சாரதி முத்து. ஆனந்தனா முத்தா கடுமையான போராட்டம். ஆனந்தனா முத்தா கடுமை ரிசல்ட் முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொன்ன ஆனந்தனா முத்தா காமேசா மறுகால் தலை முருகேசனா பேட்டை செல்லப்பாவா முத்தா கடுமையான போராட்டம். ஐந்தாவது சீட்டு எடுத்து இரண்டாவது கொடி எடுத்து தற்சமய முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட திருநெல்வேலி மாவட்டம் காலை வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் காலை வளர்ப்போர் நலச்சங்க மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை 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 சிவல பெரியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேசன் துணை சாரதி மின்னல் ஆயிரம் கொட்டகுடி ஆனந்தான். இரண்டாவது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அதே மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டார் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை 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 சிவல பெரியா.
மெதுவா மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி கீழ ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முத்து துணை சாரதி காமேஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அருண் தேவர் வள்ளியூர் ஆணைக்குட்டி தேவர் காங்கையன் குள்ளம் காங்கையன் குள்ளம். வீட்டை செல்லப்பாவா மறுகால் தலை முருகேசனா மறுகால் தலை முத்தா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போட்டி எடுக்கிறது ரிசல்ட் மூன்று காலைகளும் பிப்டி முன்னேற்றியா. முதலாவதாக துர்காம்பிகை சீவலப்பேரி, இரண்டாவதாக துர்காம்பிகை சீவலப்பேரி, மூன்றாவதாக அருண் தேவர் வள்ளியூர் ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குளம், நான்காவதாக கனகு தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கரை, ஐந்தாவதாக வடக்குவா செல்லியம்மன் துணை கலங்கரை.
ஆமாம் ஆமாம்.
கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது சீட்டு எடுத்து இரண்டாவது கொடி எடுத்து பதினோராவது சீட்டா? சரி, ரைட்டு ரைட்டு ரைட்டு. பதிமூன்றாவது பதிமூன்றாவது சீட்டு எடுத்து இரண்டாவது கொடி எடுத்து தற்சமய முதலாவது வந்து கொண்டிருப்பதா திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சிவல பெரியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் தலை முருகேசன் துணை சாரதி மின்னல் நாயகன் கொட்டகுடி ஆனந்தான். கடுமையான போராடு பேட்டை செல்லமாக முத்தா பேட்டை செல்லப்பாவா மருகால் தலை முத்தா காமேசா கடுமையான போராட்டம். மருகால் தலை முத்தா பேட்டை செல்லப்பாவா.
நிப்பாட்டிக்க.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முத்துவா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் உடையர் சுடலை ஆண்டவத்துடைய அருண் தேவர் வள்ளியூர் ஆணை கொண்டிருப்பவர் காங்கேயம் குல்லா. அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி பேட்டை செல்லப்பா. ஆனா வாக்குவாதம் பண்ணாது, யாரும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அண்ணே சண்டை போடாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, பேசிக்குவோம், எல்லாரும் பேசிக்கணும், விடுங்க. வாக்குவாதம் பண்ணாதீங்க, நீங்க வாக்குவாதம் பண்ணாதீங்க. டிரைவர் அப்படி நிப்பாட்டு, நடக்கிறாரு அப்படி நிப்பாட்டு. ஏன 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 வாக்குவாதம் பண்றியா? ஏன ஏன வாக்குவாதம் பண்றியா? நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் வடகுவா செல்லிய முத்திரை காலாங்கரை. வடக்குவா செல்லிய முத்திரை காலாங்கரை நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி கீழப்பாட்ட முத்து.
மாப்பிள நல்லா எடுக்கிறீங்க. நல்லா சூப்பரா எடுக்கிறேன் மாமா.
தம்பி மேடைக்கு வா பேசுவோம், மேடைக்கு வா பார்த்துவோம், சேத்தானா பேசுவோம் வா. ஒண்ணும் இல்ல. பூஞ்சிட்டு முதல் சுட்டு வண்டி பந்தயத்திலே முதல். அடே யாரும் வாக்குவாதம் பண்ணாதியா? நீங்க ஏன் பேசுறியா? நீங்க பேசிக்காதீங்க, ஓட்டாளியா பேசுறீங்க. நடந்து முடிந்த புது பூஞ்சிட்டு முதல் சுட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற காளைகள் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகை சீவாலப்பேரி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் டாக்டர் சுப்பையா.